ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை இப்போ நம்ம கேட்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அவ்யக்த முரளி, ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அவ்யக்த வருடத்தை கொண்டாடுவது என்றால் உண்மையானவராகி நிரூபணம் கொடுக்க வேண்டும். இன்று அவ்யக்த தந்தை தன்னுடைய அவ்யக்த மூர்த்தியான குழந்தைகளுடன் சந்திப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவ்யக்தம் என்றால் வியக்த உணர்விலிருந்து விலகி, மேலும் அவ்யக்த தந்தைக்கு சமமாக அன்புடையவர்களாக இருப்பது. அனைத்து குழந்தைகளும் முக்கியமாக இந்த வருடத்தில் தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும் என்ற லட்சியத்தை வைத்து அவரவர்கள் சக்திக்கேற்றபடி நன்றாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். லட்சியத்தின் கூடவே லட்சணத்தையும் தாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் முயற்சியினை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். இதுதான் சமமாக ஆவதில் அன்பின் நிரூபணமாகும் என்று ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படி நிரூபணம் கொடுக்கக்கூடிய குழந்தைகளைத்தான் உண்மையான குழந்தைகள் என்று சொல்கிறோம். அப்படி உண்மையான குழந்தைகளை பார்த்து பாப்தாதா குஷியும் அடைகிறார். மேலும் விசேஷமாக அதிகப்படியான உதவியும் செய்கிறார். எவ்வளவு தைரியம் நிறைந்தவர்களாக ஆகிறார்களோ அவ்வளவு பல மடங்கு இயல்பாகவே தந்தையின் உதவிக்கு தகுதியானவர்களாக ஆகி விடுகிறார்கள். அதான் எவ்வளவு தைரியம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தகுதியானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அப்படி தகுதியான குழந்தைகளின் அடையாளம் என்னவாக இருக்கும்? எப்படி தந்தையின் களஞ்சியம் எப்பொழுதுமே நிரம்பி இருக்கிறது என்ற மகிமை இருக்கிறதோ, அதே போல் உண்மையான குழந்தைகளுக்கு அனைவரின் இதயபூர்வமான அன்பு கலந்த ஆசீர்வாதத்தினால், அனைவரின் சகயோகம் கிடைப்பதினால் அனைத்து பொக்கிஷங்களின் களஞ்சியமும் எப்பொழுதும் நிரம்பி இருக்கிறது. எந்த ஒரு பொக்கிஷமும் இல்லாதவராக அனுபவம் செய்ய மாட்டார்கள். அவர்களுடைய இதயத்திலிருந்து இல்லை என்பது தந்தையின் களஞ்சியத்தில் அல்லது குழந்தைகளாகிய எங்களுடைய களஞ்சியத்தில் இல்லை என்பது இல்லை என்ற பாடல் இயல்பாகவே எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கும். அவர்களுடைய பார்வை மூலமாக, உள் உணர்வு மூலமாக, வைப்ரேஷன் மூலமாக, வாய் மூலமாக, நெருக்கத்தில் வருவதன் மூலமாக எப்பொழுதும் நிரம்பியவர் என்று மற்ற ஆத்மாக்களுக்கு அனுபவம் ஆகும். அந்த மாதிரியான குழந்தைகள் எப்பொழுதும் தந்தையின் துணையிலேயே இருக்கிறார்கள். மேலும் துணைவனாகவும் அனுபவம் செய்கிறார்கள். இது இரட்டை அனுபவம் ஆகும். தன்னுடைய மூழ்கிய நிலையில் எப்பொழுதும் துணையாக இருப்பதை அனுபவம் செய்கிறார்கள். மேலும் சேவையில் எப்பொழுதும் துணைவனின் நிலையை அனுபவம் செய்கிறார்கள். இந்த இரண்டு அனுபவங்கள், துணைவன் மற்றும் துணை, இயல்பாகவே தந்தைக்கு சமமான சாட்சி நிலை, அதாவது விலகி இருப்பவராகவும் அன்பானவராகவும் ஆக்கிவிடுகிறது. எப்படி பிரம்ம பாபாவை பார்த்திருக்கிறீர்கள்? நீங்களும் தந்தையும் எப்பொழுதும் இணைந்த ரூபத்தை அனுபவம் செய்தீர்கள் மற்றும் செய்வித்தார். இணைந்த ரூபத்தை யாரும் பிரிக்க முடியாது. அந்த மாதிரி உண்மையான குழந்தைகள் எப்பொழுதும் தன்னை இணைந்த ரூபத்தில் அனுபவம் செய்கிறார்கள். பிரிப்பதற்கு யாரிடமும் சக்தி இல்லை. எப்படி சத்தியுகத்தில் தேவதைகளுக்கு இயற்கை அடிமையாக இருக்கிறது, அதாவது தேவையான நேரத்தில் சகயோகியாக இருக்கிறது, அதே போல் உண்மையான குழந்தைகளின் உயர்ந்த நிலையின் காரணமாக அனைத்து சக்திகளும் மற்றும் அனைத்து குணங்களும் தேவையான நேரத்தில் எப்பொழுதும் சகயோகிகளாக இருக்கின்றன. அதாவது அனைத்து சக்திகளையும் குணங்களையும் அரசாளும் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். கூடவே அந்த மாதிரி உண்மையான குழந்தைகளின் சேவையின் முக்கியமான சொரூபம் என்னவாக இருக்கிறது? எப்படி அனைவரும் வாய்மொழி மூலமாகவும் மற்றும் மனம் மூலமாகவும் சேவை செய்து கொண்டே இருக்கிறார்கள், அதே போல் அவர்களும் சேவை செய்கிறார்கள். ஆனால் அவர்களின் விசேஷமான சேவை என்னவென்றால், அவர்கள் எப்பொழுதும் கிடைத்திருக்கும் தந்தையின் ஒவ்வொரு குணம் மற்றும் சக்தியை மற்ற ஆத்மாக்களுக்கு தானம் செய்வதில்லை. ஆனால் சகயோகம் மற்றும் பிராப்தியை அனுபவம் செய்விப்பதாக இருக்கிறது. அஞ்ஞானிகளுக்கு தானம் செய்வார்கள் மற்றும் பிராமண ஆத்மாக்களுக்கு சகயோகம் மற்றும் பிராப்தியை அனுபவம் செய்விப்பார்கள். ஏனென்றால் அனைத்தையும் விட மிகப்பெரிய தானம் குணதானம் மற்றும் சக்திகளின் தானம் ஆகும். பலமில்லாதவர்களை சக்தி நிறைந்தவர்களாக ஆக்குவதுதான் உயர்ந்த தானம் மற்றும் சகயோகம் ஆகும். அப்படி அந்த மாதிரி சகயோகம் கொடுக்க தெரியுமா? அல்லது இப்பொழுது எடுக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இதுவரை எடுப்பவர்களாக இருக்கிறீர்களா? அல்லது வள்ளலின் குழந்தைகள் கொடுப்பவர்களாக ஆகி இருக்கிறீர்களா?
அல்லது சில நேரம் எடுக்கிறீர்களா மற்றும் சில நேரம் கொடுக்கிறீர்களா? அந்த மாதிரி இருக்கிறதா? கொடுத்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் எடுப்பது இயற்கையாகவே முடிந்துவிடும். ஏனென்றால் தந்தை அனைவருக்கும் அனைத்தையும் கொடுத்து விட்டார். எதையும் தன்னிடம் வைத்து கொள்ளவில்லை, அனைத்தையும் கொடுத்து விட்டார். எடுப்பவர்களுக்கும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கும் காரியத்தில் ஈடுபடுத்துவதற்கும் தெரியவில்லை. எவ்வளவு கொடுத்து கொண்டே இருப்பீர்களோ அந்த அளவே நிரம்பிய நிலையின் அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். அந்த மாதிரி உண்மையானவர்கள் தானே நீங்கள்? உண்மையானவர் என்ற வரிசையில் இருக்கிறீர்களா அல்லது உண்மையாக ஆக வேண்டும் என்ற வரிசையில் இருக்கிறீர்களா? எப்படி குடும்பத்தில் தாய் தந்தை குழந்தைகளை தன்னுடைய கைகளில் ஆட வைத்து கொண்டே இருப்பார்கள். அதாவது எப்பொழுதும் குஷியாக வைத்திருப்பார்கள், ஊக்கம் உற்சாகத்தில் வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி உண்மையான குழந்தைகள் எப்பொழுதும் அனைவரையும் ஊக்கம் உற்சாகத்தில் ஆட வைத்து கொண்டே இருப்பார்கள். ஏறும் கலையில் பறக்க வைத்து கொண்டே இருப்பார்கள். இந்த வருடத்தை அவ்யக்த வருடமாக கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். அவ்யக்த வருடம் என்றால் தந்தைக்கு உண்மையானவராகி நிரூபணம் கொடுக்கக்கூடியவராக ஆகுவதாகும். அந்த மாதிரி நிரூபணம் கொடுப்பது என்றால் கொண்டாடுவது ஆகும். அவ்யக்தத்தின் அர்த்தமே வியக்த உணர்வு மற்றும் பாவனையிலிருந்து விலகி இருப்பது. வாழ்க்கையில் ஏறும் கலை மற்றும் இறங்கும் கலையின் ஆதாரம் இரண்டே விஷயங்கள் தான். ஒன்று பாவனை மற்றும் இரண்டு பாவம் உணர்வு. ஒருவேளை ஏதாவது ஒரு காரியத்தில் காரியத்திற்காக அல்லது காரியம் செய்பவருக்காக உயர்ந்த பாவனை இருக்கிறது என்றால் பாவனையின் பலனும் உயர்ந்ததாக உடனே பிராப்தி ஆகிறது. ஒன்று, அனைவருக்காகவும் நன்மை பயக்கும் பாவனை. இரண்டாவது, யார் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் எப்பொழுதும் அன்பு மற்றும் உதவி கொடுக்கும் பாவனை. மூன்றாவது, எப்பொழுதும் தைரியம் மற்றும் உற்சாகத்தை அதிகரிக்கும் பாவனை. நான்காவது, யார் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் எப்பொழுதும் தன்னுடையவர் என்ற பாவனை. மேலும் ஐந்தாவது, இவை அனைத்திற்கும் அஸ்திவாரமாக ஆத்மஸ்வரூபத்தின் பாவனை. இதைத்தான் நல்ல பாவனை மற்றும் நேர்மறையான பாவனைகள் என்று கூறப்படும். அப்படி அவ்யக்தம் ஆவது என்றால் இந்த அனைத்து நல்ல பாவனைகளையும் வைப்பது ஆகும். ஒருவேளை இந்த நற்பாவனைகள் விபரீதமாக ஆகிவிடுகிறது என்றால் அப்பொழுதுதான் வியக்த உணர்வு தன் பக்கம் இழுக்கிறது.
வியக்த உணர்வின் அர்த்தமே இந்த ஐந்து விஷயங்களின் எதிர்மறை, அதாவது விபரீத நிலையில் நிலைத்திருப்பதாகும். இதனுடைய விபரீதங்களை சுயம் நீங்களே தெரிந்திருக்கிறீர்கள். வர்ணனை செய்வதற்கு அவசியமில்லை. எப்பொழுது பாவனை விபரீதம் ஆகிவிடுகிறது அப்போது அவ்வியக்த நிலையில் நிலைத்திருக்க முடியாது. மாயா வருவதற்கான முக்கியமான வாசல் இதுதான். எந்த ஒரு தடையையும் சோதித்து பாருங்கள். அதனுடைய மூல காரணம் அன்பிற்கு பதிலாக விபரீத பாவனைகள் தான் இருக்கும். பாவனை முதலில் எண்ணம் ரூபத்தில் வருகிறது, பின்பு வார்த்தையில் வருகிறது, பின்பு செயலில் வருகிறது. எப்படி பாவனை இருக்கிறதோ அதே போல் மனிதர்களின் ஒவ்வொரு நடத்தையையும் மற்றும் வார்த்தையையும் அதே உணர்வோடு பார்ப்பார்கள், கேட்பார்கள் மற்றும் சம்பந்தத்தில் வருவார்கள். பாவனை மூலமாக உணர்வுகளும் மாறிவிடுகிறது. ஒருவேளை எந்த ஒரு ஆத்மா மேலும் ஏதோ ஒரு நேரத்தில் பொறாமையின் பாவனை இருக்கிறது என்றால் தன்னுடையவர் என்ற பாவனை இல்லை. அதனால் அந்த நபரின் ஒவ்வொரு நடத்தை, ஒவ்வொரு வார்த்தையிலும் தவறான அபிப்பிராயம்தான் அனுபவம் ஆகிறது. அவர் நல்லதே செய்வார், ஆனால் உங்களுடைய பாவனை நல்லதாக இல்லாத காரணத்தினால் ஒவ்வொரு நடத்தை மற்றும் வார்த்தை மூலமாக உங்களுக்கு தீய உணர்வுகள் தென்படும். அப்படி பாவனை உணர்வுகளை மாற்றக்கூடியது. அப்படி பாவனை வந்து உணர்வுகளை மாற்றிடும். எனவே ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் சுப பாவனை மற்றும் நல் உணர்வுகள் இருக்கின்றனவா என்று சோதனை செய்யுங்கள். உணர்வை புரிந்து கொள்வதில் வித்தியாசம் ஏற்பட்டு விடுவதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது தவறாக புரிந்து கொள்வது, மாயா வருவதற்கு வாசலாகி விடுகிறது. அவ்வியக்த நிலையை உருவாக்குவதற்கு முக்கியமாக தன்னுடைய பாவனை மற்றும் உணர்வுகளை சோதனை செய்தீர்கள் என்றால் சுலபமாக அவ்வியக்த நிலையில் விசேஷ அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். அநேக குழந்தைகள் அசுத்த பாவனை மற்றும் அசுத்த உணர்வுகளிலிருந்து விலகியும் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று நல்ல உணர்வு மற்றும் நல்ல பாவனை, இன்னொன்று வீணான உணர்வு மற்றும் பாவனை, மூன்றாவது சாதாரண பாவனை மற்றும் உணர்வு. ஏனென்றால் பிராமணன் என்றாலே சேவை உணர்வு. அப்படி சாதாரண பாவனை மற்றும் சாதாரண உணர்வு நஷ்டம் ஏற்படுத்துவது இல்லை. ஆனால் பிராமண வாழ்க்கையின் கடமையாக இருக்கும் சுபபாவனை மூலமாக சேவை உணர்வு என்பது ஏற்பட முடியாது. எனவே பிராமண வாழ்க்கையில் சேவையின் பலனாக சேமிப்பதற்கான விசேஷ வரதானம் இருக்கிறது அல்லவா? அதை அனுபவம் செய்ய முடியாது. எனவே சாதாரண பாவனை மற்றும் உணர்வையும் உயர்ந்த பாவனை மற்றும் உயர்ந்த உணர்வில் மாற்றம் செய்யுங்கள். சோதனை செய்தீர்கள் என்றால் மாற்றம் செய்வீர்கள். மேலும் தந்தைக்கு சமமான அவ்யக்த பரிஸ்தாவாக சுலபமாக ஆகிவிடுவீர்கள். அப்படி அவ்யக்த வருடத்தை எப்படி கொண்டாடுவது என்று புரிந்து கொண்டீர்களா? சுப பாவனை மன சேவைக்கான மிக உயர்ந்த சாதனம். மேலும் உயர்ந்த உணர்வு உறவு நெருக்கத்தில் அனைவரின் அன்பிற்கு உரியவராக ஆவதற்கான சுலபமான சாதனம் ஆகும். யார் எப்பொழுதும் ஒவ்வொருவருக்காகவும் உயர்ந்த உணர்வை வைத்திருக்கிறாரோ அவர்தான் மாலையில் அருகாமையில் உள்ள மணியாக ஆக முடியும். ஏனென்றால் மாலை உறவு நெருக்கத்தில் அருகாமை மற்றும் உயர்ந்த தன்மையின் அடையாளமாக இருக்கிறது. யார் எந்த உணர்வோடு பேசினாலும் மற்றும் நடந்து கொண்டாலும் நீங்கள் எப்பொழுதும் ஒவ்வொருவருக்காகவும் உயர்ந்த உணர்வுகள் மற்றும் நல் உணர்வுகளை வைத்து கொள்ளுங்கள். யார் இதில் வெற்றி அடைகிறார்களோ அவர்கள்தான் மாலையில் வருவதற்கு அதிகாரி ஆகிறார். சேவை களத்தில் சொற்பொழிவு ஆற்ற முடியாவிட்டாலும் திட்டம் வகுக்க முடியாவிட்டாலும் யார் ஒவ்வொருவரிடமும் உறவு நெருக்கத்தில் நல்லுணர்வை வைக்க முடிகிறது என்றால் இந்த நல்லுணர்வு சூட்சும சேவை உணர்வில் சேமிப்பாகிவிடும். அந்த மாதிரி நல்லுணர்வு வைத்திருப்பவர் எப்பொழுதும் அனைவருக்கும் சுகம் கொடுப்பார், சுகத்தை எடுத்துக்கொள்வார். அப்படி இதுவும் சேவைதான். மேலும் இந்த சேவை உணர்வு என் முன்னுக்கு எடுத்துக்கொள்வதற்கு அதிகாரி ஆக்கிவிடும். எனவே மாலையின் மணியாக ஆகிவிடுவார். புரிந்ததா? எனக்கோ சொற்பொழிவு ஆற்றுவதற்கு வாய்ப்பே கிடைப்பதில்லை, பெரிய பெரிய சேவையின் வாய்ப்பு கிடைப்பதில்லை என்று ஒரு பொழுதும் நினைக்காதீர்கள். ஆனால் இந்த சேவை உணர்வில் பொன்னான வாய்ப்பை எடுத்துக்கொள்ளும் வரிசையில் வந்து விடுவீர்கள். அதாவது விசேஷ ஆத்மா ஆகி விடுவீர்கள். எனவே இந்த வருடத்தில் சுப பாவனை மற்றும் உயர்ந்த உணர்வு இவற்றை கடைபிடிப்பதற்கான விசேஷ கவனம் வைக்க வேண்டும்.
அசுத்த உணர்வு மற்றும் அசுத்த பாவனையையும் தன்னுடைய நல்லுணர்வு மற்றும் நல்ல பாவனை மூலமாக மாற்றம் செய்ய முடியும். ரோஜா மலர் துர்நாற்றம் உள்ள உரத்திலிருந்து நறுமணத்தை எடுத்து நறுமணமிக்க ரோஜா மலராக ஆக முடிகிறது என்று ஏற்கனவே கூறியிருந்தோம். அப்படியானால் உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் தீய வீணான சாதாரண பாவனை மற்றும் உணர்வை உயர்ந்ததாக மாற்ற முடியாதா? அல்லது என்ன செய்வது? இவரிடம் இருப்பதே தீய பாவனை, எனக்காக இவருடைய உணர்வே மிகவும் மோசமானது, நான் என்ன செய்வது என்று அப்படி கூறமாட்டீர்கள் தானே? உலகத்தை மாற்றுபவர் என்பதுதான் உங்களுடைய பட்டம் இல்லையா? எப்பொழுது இயற்கையையும் கீழான நிலையிலிருந்து உயர்வான நிலைக்கு ஆக்க முடியும் என்றால் ஆத்மாக்களின் உணர்வுகள் மற்றும் பாவனையை மாற்றுபவராக ஆக முடியாதா என்ன? அப்படி இந்த லட்சியம்தான் தந்தைக்கு சமமாக அவ்யக்த ஃபரிஸ்தா ஆவதின் லட்சணத்தை சுலபமாகவும் இயல்பாகவும் கொண்டு வரும். எப்படி அவ்யக்த வருடத்தை கொண்டாடுவது என்று புரிந்ததா? கொண்டாடுவது என்றால் ஆவது. இதுதான் பிராமணர்களின் பாஷையின் சித்தாந்தம் ஆகும். ஆக வேண்டும் இல்லையா? அல்லது கொண்டாட மட்டும் வேண்டுமா? பிராமணர்களில் நிகழ்காலத்தில் இந்த முயற்சிக்கான விசேஷ அவசியம் இருக்கிறது. மேலும் இந்த சேவை இந்த சேவைதான் மாலையில் மணிகளை அருகில் கொண்டு வந்து மாலையை பிரசித்தியாக்கும். மாலையின் மணிகள் தனித்தனியாக உருவாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் மாலை என்றால் மணிகள், மணிகளின் நெருக்கத்தில் இருப்பது. இந்த இரண்டு விஷயங்கள் மணிகளோடு மணிகள் நெருக்கத்தில் வருவதற்கான சாதனம் ஆகும். இதைத்தான் உண்மையானவர், அதாவது நிரூபணம் கொடுப்பவர் என்று கூறப்படுவது. நல்லது. நாலாபுறமும் உள்ள அனைத்து அன்பின் நிரூபணம் கொடுக்கக்கூடிய உண்மையான குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக ஃபரிஸ்தா ஆவதற்கான ஊக்கம் உற்சாகத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் அனைவர் மேலும் உயர்ந்த பாவனை மற்றும் உயர்ந்த உணர்வு வைக்கக்கூடிய வெற்றி ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் ஒவ்வொரு ஆத்மாவையும் உயர்ந்த பாவனை மூலமாக மாற்றக்கூடிய உலக மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் வெற்றி அடைபவராகி வெற்றி மாலையில் அருகில் வரக்கூடிய வெற்றி ரத்தினங்களுக்கு பாப்தாதாவின் அவ்யக்த வருடத்திற்கான வாழ்த்துக்களும் கூடவே அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். வரதானம். தன்னுடைய லட்சணம் மூலமாக அநேகரின் எதிர்காலத்தை உயர்ந்ததாக ஆக்கக்கூடிய உயர்ந்த சேவாதாரி ஆகுக. பொருள்: வாய்மொழி சேவையோ சக்திக்கேற்றபடி தேவையான நேரத்தில் செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் சங்கம யுகத்தின் எதிர்கால ஃபரிஸ்தா சொரூபம் அது உங்களுடைய லட்சியங்கள் மூலமாக லட்சணங்கள் மூலமாக தென்படட்டும். அதாவது ஃபரிஸ்தா சொரூபம் வந்து நமது லட்சணம் மூலமாக தென்படட்டும். அப்பொழுது சேவை சுலபமாக செய்ய முடியும். எட்டடி ஜடமூர்த்திகள் தன்னுடைய லட்சணம் மூலமாக கடைசி ஜென்மம் வரை சேவை செய்து கொண்டிருக்கின்றன. அதே போல் உங்களுடைய லட்சணங்களில் எப்பொழுதும் சுகத்தின், அமைதியின், குஷியின் ஜொலிப்பு இருக்கிறது என்றால் உயர்ந்த சேவை செய்ய முடியும். உங்களுடைய லட்சணத்தை பார்த்து எப்பேற்பட்ட துக்கமான அமைதியற்ற பிரச்சனையுள்ள ஆத்மாவும் தன்னுடைய உயர்ந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளும். ஸ்லோகன்: பாக்கியத்தை உருவாக்கும் தந்தையை தன்னுடைய அனைத்து சம்பந்தமாக ஆக்கிக் கொண்டீர்கள் என்றால் அனைத்து பிராப்திகளினால் நிரம்பியவர் நிரம்பியவருக்கு உரியவராகி விடுவீர்கள். ஓம் சாந்தி. நன்றி பாபா.